வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Today special Dhal Makkani.
ஒரு கப் தோலோடு இருக்கிற முழு உளுந்து, நாலு டேபிள் ஸ்பூன் ராஜ்மா, ரெண்டையும் ஓவர் நைட் ஊற வச்சு ஒரு குக்கரில் சேர்க்குறோம். இதுக்கு உப்பு, நாலு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணது இதோடு சேர்த்து நம்ம தாராளமாக தண்ணீர் விட்டு அஞ்சு விசில் வைக்கிறோம். அரை கப் கசூரி மேத்தி, இஞ்சி, பூண்டு, ரெண்டு தக்காளி. இப்போ தக்காளியை வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறோம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வந்து கசூரி மேத்தியை கொஞ்சம் வாசனை வர்றது மாதிரி வறுக்கிறோம். அதே சமயத்தில் இந்த இஞ்சி பூண்டையும் அதோடு சேர்க்குறோம். இப்போ அரைச்சின்னு வந்த தக்காளி சாறை அதில் சேர்த்துட்டு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் பொடி, இதை மூணையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது நல்ல ஒரு கொதிச்சா ரொம்ப நல்ல ஒரு அரோமா வரும். இதுதான் வந்து நம்ம இந்த தாலோட பேஸ் கிரேவி பண்ணுறோம். இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கிறது வந்து பருப்பு, அந்த ராஜ்மா எல்லாம் சேர்ந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கும். இதை வெந்துருச்சான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு தான் நம்ம அதில் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இது கரண்டியால் இப்படி வச்சாலே இது வந்து மசிகிற அளவுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி ஆகிடும் அது. ஸோ நம்ம அதை எடுத்து இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம இதில் சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு இப்போ இப்போ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ இந்த பருப்பை சேர்த்து முடித்த உடனே இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அது இருக்கணும் நல்லா. இப்போ இன்னொரு பேனில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டு அதில் red chilli powder, garam masala, chana masala. Red chilli powder ஒன்றரை டீஸ்பூன் போடலாம். கரம் மசாலா, சனா மசாலாலாம் ஒரு அரை அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தாளித்து இதில் போட்டோன்னா நம்மளுடைய தால் மக்கந்நீ, தால் மக்கனியே ப பொதுவாகவே வெண்ணெயில் பண்ணுறது தான். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வெண்ணெய் கம்மியாக சாப்பிட்றோம் இல்லையா எல்லோரும், அதனால் இப்படி பண்ணுறோம். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். மில்கோ இல்லாட்டி மில்க் க்ரீமோ வச்சு மேலே இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சர்விங் பவுலில் கூட நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். Very easy and tasty, healthy too.